ஏ லேட் ஆகுதுப்பா, சீக்கிரம் கொண்டு வாங்க.
அடுத்து திண்டுக்கல் மாவட்டம் தவசிமடை குட்டை குரூப்ஸ் டான் மாடுப்பா. பிரதர் ஃபர்ஸ்ட் வாணி, ரெண்டு பேரும் பிடிக்கூடாது இவ்வளவு தூரம். ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கிறது, ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் பிடிக்கூடாது. தொட்டுப்பாரு, வெள்ளை மாடு அருமையான மாடு நிற்கிது. சரவண போசீர் விளங்கும் ஒரு அண்டா. ஏஆர்எஸ் டிஎம்டிகள் சிறப்பாக எக்ஸ்ட்ரா. அழகுடா, அற்புதம்டா தம்பி. வீரர் வெற்றி பெற்ற கைத்தடி உற்சாகப்பட சத்தமே காணுமே, கேட்கல கேட்கல சத்தமா. அட கைத்தடி உற்சாகப்படுத்துங்க, அப்பதான் வீரர் நல்லா பிடிப்பாங்க. எங்க குரூப் எல்லாம் தூங்கிட்டீங்க போல இருக்கு, சத்தமா கேட்கல. இன்னொரு தடவை தெரிக்க விடலாமா தம்பி? ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. அவனே அவரை நீதித்துறை ஹரிராம் மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் பிடிக்கக்கூடாது, மாட்டுக்கு தான் பரிசு, மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு.
ஏப்பா மாடை சீக்கிரம் கொண்டு வாங்கய்யா. ஏய் மாடை சீக்கிரம் இழுத்துட்டு வாங்க, லேட் ஆகுதுல.
சிவகங்கை மாவட்டம் முக்குடி செந்தில்குமார் மாடு. மாண்புமிகு அமைச்சர் பீட்டர் வழங்கும் ஒரு தங்க காசு. சிவகங்கை முக்குடி செந்தில்குமார் மாடு சக்தி. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. சின்ன கண்ணுக்குட்டி இருந்தா அடிச்சுடுவீங்க, பெரிய மாடு வந்தா ஓடிடுறீங்க. சின்ன கண்டுக்குட்டி இருந்தா உள்ள வந்துடுறீங்க, பெரிய மாடு வந்தா ஓடிடுறீங்க. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். சேஃப்டியா இருக்கீங்களான்னு செக் பண்ணி சேஃப்டியா இருக்கீங்க. உள்ள வந்து மாடை பிடிக்காதீங்க ப்ளீஸ். ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. தம்பி நீ என்ன தம்பி பண்ற, ஒளிஞ்சுக்கிட்டு நிக்கிற தம்பி? எந்தரா அண்டாவெல்லாம் தொண்ணு தூக்கிட்டு போக மாட்டா, ஓடிடுது. ஐயோ போச்சு போச்சு போச்சு, அமுக்கிட்டாங்களே, ஓடிடுறா ஓடிரு தம்பி. இடையில பிடிச்சிட்ட தம்பி, மாட்டு தான் பரிசு. இவ்வளவு தூரம் போயிட்டு இடையில பிடிக்கக்கூடாது, மாடு வெற்றி பெற்று மாட்டு தான் பரிசு. அது இல்லைங்க. புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஓஎஸ்வி மதன் மாடு. அஞ்சப்பர் ஜெயராமன் வழங்கும் ஒரு தங்க காசு. புதுக்கோட்டை மாவட்ட குளத்தூர் திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஓஎஸ்வி மதன் மாடு. ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பிகள் வழங்கும் அண்டா. சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு ஃபேனு, எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு. அஞ்சப்பர் ஜெயராமன் சிறப்பு ஒரு தங்க காசு.
தம்பி ஓயாம சொல்ல மாட்டேன், வெளியில போயிடணும், பரிசு எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும்.
குளத்தூர் ஒன்றிய திமுக ஒன்றிய செயலாளர் ஓஎஸ்வி மதன் மாடு. தொட்டுப்பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு இருந்து பரிசு போங்க. உங்களுக்கு தான் இன்னைக்கு லக்கு. வாங்க முடியாங்க. மாவீரன் ஜி ஆர் கார்த்திக் நினைவாக சேலம் மாவட்டம் பழனியாபுரம் கேடி டிஎம்கே மனோகர மாடு.
தம்பி மாடை கொண்டு வாங்கய்யா.
சேலம் மாவட்டம் பழனியாபுரம் கேடி சூப்பர் மாடு உள்ள நிக்குது. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடியா. நிறைய எங்கேயுமே பிடிபடல, உண்மையிலே நல்ல மாடு. நீ தான் ஃபர்ஸ்ட் டைம். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு அவர் கையில வாங்கி அந்த மாட்டுக்கு. வீரர், சூப்பர் வீரர். தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு. G R Kasi, G R காசிப்பா.
jallikattu களம் சூடு பிடிச்சிருச்சு, தெறிக்க விடலாமா? அவனியாபுரமே அதிரணா. போற மாட்டுக்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு காரி மாடு. சூப்பர் மாடியா. சொன்னாலும் அந்த மாட்டுக்கு இருந்து பரிசு வாங்கி. இங்க இங்க பாம்ப நகர் கோழி வியாபாரி திருவடி ஐயா மாடுப்பா. திருவடி ஐயா மாடு. சிங்கப்பூர் மணப்பட்டி போதிராஜ் சர்ப ஒரு அண்டா. சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு குடம். ஜி ஆர் கார்த்திக் நினைவாக ஒரு அண்டா. புடிச்சு பாரு,
தம்பி எந்திரிங்கப்பா. தம்பி விளைக்க மாடு எந்திரிச்சுக்கிறட்டேன்.
தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்ற சும்மாவே நல்லா பிடிப்பேன், மாட்டிக்கிச்சு வேற விட மாட்டேங்கிறாப்ல. வீரர் ஜெயிச்சிட்டார். திருப்புவனம் புதூர் போஸ் மாடுப்பா.
தம்பி அந்த மூணு பேருனா வெளியில போயிடலாம். வெள்ளை சட்டை போட்டிருக்க தம்பி, டேய் தம்பி வெளியில போங்க, வெளியில போங்க, தள்ளி நில்லுங்க தம்பி, போங்க வெளியில போங்க.
பரமேஸ்வரி காவல்துறை திருப்புவனம் புதூர் போஸ் மாடு. ஒத்தால் பிடி, கொத்தா பிடிக்காம ஒத்தையா பிடி. கொத்தா பிடிக்காம தம்பி மாதிரி ஒத்தையா பிடி. ஒத்தையா பிடிச்சிட்டாப்ல. ஒத்தையா பிடிச்ச வீரருக்கு பரிசு அள்ளி போடுனேன். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பு ஒரு காரும், விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு காரும் ரெடியா இருக்கு. பிடிக்கிறாள் பிடிச்சிட்டு காரையும் ரெண்டு காரையும் வாங்கிட்டு போங்க. மேயர் சிறப்பா பசுமாடும் ரெடியா இருக்கு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா ஒரு காரும், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பா ஒரு காரும், அண்ணன் உதயநிதி சிறப்பா ஒரு காரும் ரெடியா இருக்கு. ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க பிரதர். வீரர் வெற்றி பெற்ற ரொம்ப தூரம் ரெண்டு பேரும் பிடிக்கக்கூடாது, தயவு செய்து பிடிக்காதீங்க. அவனியாபுரம் ராதா மித்ரன் மாடுப்பா. அவனியாபுரம் ராதா மித்ரன் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாக ஒரு காரும், விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பாக ஒரு காரும் ரெடியா இருக்கு. சிவகங்கை சீமை கட்டிக்குளம் நாடு எருதுகுத்தி சாய் மாடுப்பா. ஒரு குத்து விளக்கு, ஒரு அண்டா. பிடிஆர் அண்ணன் அமைச்சர் பிடிஆர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் விராலிப்பட்டி கருப்பசாமி கோயில் மாடு ஆதிராம் மாடுப்பா. கருப்பு அஞ்சப்பர் ஜெயராமன் வழங்கும் ஒரு தங்க காசு.
முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. வாசுகி சசிகுமார் வழங்கும் ஒரு மிக்சி. ஒரு ஆள் மட்டும். மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சியும் அங்கே நிற்கிற ஊதா கலர் சட்டை கொஞ்சம் வெளியில போங்க. அண்ணே என்னண்ணே என்ன பெரியவரே, ஊதா கலர் டி ஷர்ட் அண்ணே காலை இருந்து கீழே எடுங்க, கொஞ்சம் வெளியில போங்க.
தம்பி அங்க நிக்காதீங்க.
இத்தனை இத்தனை அண்ணே இத்தனை கேமரா இருக்கு, ஆயிரக்கணக்கான கேமரா இருக்கு, நீ என்னண்ணே நீ
மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவு, காவல்துறை அதிகாரி உத்தரவு, அங்க நிக்காதீங்க தம்பி. கட்ட போட்ட சட்டை அந்த முதலுதவி பக்கத்துல நிக்கிறவங்க வெளியே போங்க.
கொஞ்சம் வெளியில போங்க பிரதர். மூணு பேருக்கு மேல உள்ள வந்தா பரிசு கொடுக்காதீங்க. மாவட்ட நிர்வாகம் மாநகராட்சி நிர்வாகம் உத்தரவு, மூணு பேருக்கு உள்ள பரிசு கொடுக்காதீங்க சார்.
அந்த முதலுதவி மையத்து பக்கத்துல இருக்கவங்க வெளியே போக சொல்லுங்க.
மதுரை மாவட்டம் டி வாடிப்பட்டி விவேக் வீரபாண்டியன் மாடு ஆதி. அவனியாபுரம் நாட்டாமை ஆர் எம் எஸ் சேதுராமன் மாடுப்பா. ஆர் எம் எஸ் சேதுராமன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு குக்கர்.
ஏ தம்பி, அந்த கயிறை தூக்கி வெளியே போடுப்பா. ஏ தம்பி, அந்த கயிறை தூக்கி வெளியே போடுப்பா, காலில் சிக்கிற போது வெளியே போடுப்பா.
மதுரை வீரன் சிவகங்கை சீமை டி புதூர் கேஆர் மாடுப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி அந்த கயிறை வெளியே போட்டுரு, காலில் சிக்கிற வெளியே போட்டுரு, வெளியே வெளியே போட்டுரு, வெளியே போட்டுருப்பா. அப்படி.
டிஎஸ்பி லில்லி கிரேஸ் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சடையன்பட்டி பைனான்ஸ் பாலா கார்த்திக் மாடு.
தம்பி ப்ளூ கலர் டிஷர்ட்டு பச்சை டிஷர்ட் எல்லாம் வெளியில போங்க.
சண்டியர் டூப்பா பைனான்ஸ் பாலா கார்த்திக் மாடு.
போயிடும்
ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பிகள் வழங்கும் ஒரு அண்டா. மதுரை மாநகராட்சி உதவி ஆணையர் ஜோன் போர் சார்பாக ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு.
தம்பி, வெளியில போ, நீ வெளியில போடா நீ.
தஞ்சாவூர் மாவட்டம் ராவுசாப்பட்டி கார்த்திக் மாடு. எல்லா கயிறையும் வெட்டி விட்டுருங்க. உழவர் மையம் கார்த்திக் அவர்கள் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் ராவுசாப்பட்டி கார்த்திக் மாடு. ஆனால் எல்லா கயிறையும் வெட்டி விட்டுருங்க. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்ப சார்பா ஒரு ஐநூறு. மாண்புமிகு நம்மளுடைய பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. தஞ்சாவூர் மாவட்டம் உழவர் மையம் ராவுசாப்பட்டி கார்த்திக் மாடு. எல்லா கயிறையும் வெட்டி விட்டுருங்க பிரதர், வெளில போயிருங்க. எல்லா கயிறையும் வெட்டி விட்டுருங்க. சத்தியமா
இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு வெளியில போயிரு தம்பி. நூற்றி நாற்பத்தி ரெண்டு பனியனை கழட்டிட்டு வெளியில போயிடணும். அவனை வெளியேற்றுங்க சார்.
தஞ்சாவூர் மாவட்டம் ராவுசாப்பட்டி உழவர் மையம் கார்த்திக் மாடு. பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
அவர்கிட்ட பனியனை வாங்கிருங்க, வெளியே அனுப்பிச்சுடுங்க. நூற்றி நாற்பத்தி ரெண்டு வெளியில அனுப்பிச்சுடுங்க.
வி வி ராஜன் செல்லப்ப சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஐநூறு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.